புதுமை பெண்ணின் வணக்கம். நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமானது, நமக்கு தேவையானது கூட அது என்னன்னா சேமிப்பு. என்ன சேமிக்கணும், நமக்கு எது தேவை அப்படின்னு நம்ம யோசிக்கணும். சேமிப்பு எதெல்லாம் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சேமிக்கணும். நம்மளுடைய சம்பளத்துல முதல்ல ஒரு பகுதியை நம்ம சேமிப்புக்கு அப்படின்னு எடுத்து வச்சிடணும். அடுத்ததா நல்ல நண்பர்களை சேமிக்கணும். அது ரொம்பவே முக்கியமானது. நம்ம கூட இருக்க நண்பர்கள் எல்லாருமே நல்லவங்களா அப்படின்னு யோசிக்கணும். நம்ம பணம் நமக்கு சேமிப்பு இல்லைன்னா கூட நல்ல நண்பர்களை சேமிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானது. அடுத்ததா நல்ல புத்தகங்களை சேமிச்சு வைக்கணும். புத்தகங்கள் வாழ்க்கையில நம்ம தடுமாறும் போது நமக்கு தேவையான இடத்துல கை கொடுத்து நண்பர்கள் எப்படி உதவுறாங்களோ அதே மாதிரி புத்தகங்களும் நமக்கு பயனுள்ளதா இருக்கும். வாழ்க்கையில நம்ம என்னென்ன சேமிக்கணும்னா, பணத்தை சேமிச்சு வைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நல்ல நண்பர்களை சேமிச்சு வைக்கணும், அடுத்ததா நல்ல புத்தகங்களை சேமிச்சு வைக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.